நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். நீங்கள் நம்முடைய Discover Yourself சேனலில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து 100% இன்வால்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்போது வரக்கூடிய அந்த பிஜிடிஆர்பியில் உங்களுடைய 100% அர்ப்பணிப்பை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நமக்கு வந்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் 100% அர்ப்பணிப்பாக நீங்கள் வேலை செய்யணும். உங்களுடைய நம்பிக்கையோட 100% உங்களுடைய ஒர்க்கு கொடுக்கணும். 100% ஒர்க்குன்னா உங்களுடைய ஒர்க்கை பூரா ஸ்கேல் டவுன் பண்ணி எதை எப்போ படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பிளான் வச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், இனிமேல் வரக்கூடிய காலங்கள் ஒவ்வொரு போட்டித் தேர்வும் ஒரு புதிய புதிய பரிணாமத்தை வந்து எதிர்கொண்டு கொண்டே இருக்கிறது. நமக்கு 2000 பிஜிடிஆர்பி பார்த்தீங்கன்னா +2 சிலபஸ் கொஞ்சம் மட்டும் ஃபர்ஸ்ட் இயரில் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து வர வர பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட்னஸ். ஈவன் குரூப் 4 எடுத்துக்கங்க, இல்லை எந்த காம்படிட்டிவ் Exam இருந்தாலும் போட்டி அதிகமாக இருக்கிறதுனால அதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக நிறைய டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. அந்த டெக்னிக் தான் நமக்கும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸாக வருது. இது போக பார்த்தீங்கன்னா ஈவன் பிஜி டீச்சர்ஸு கூட ஒரு தகுதி தேர்வு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வருது. அப்போது இந்த முறை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அடுத்து இன்னும் ஹார்ட் ஆகும். இப்போ போன முறை எழுதுனவங்களுக்கும் இந்த முறை எழுதுனவங்களுக்கும் என்ன ஹார்ட்னஸ், தமிழ் தகுதி தேர்வு என்று ஒன்று புதுசாக ஒன்று வந்துருச்சு. அப்போ அடுத்தடுத்து இன்னும் ஒரு 3 வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகுதி தேர்வுன்னு வச்சிருவாங்க. அப்போ அந்த தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் ஆகணும், அதுக்கப்புறம் தான் பாஸ் ஆகணும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சிக்கோங்க. இதை தவிர்த்தா நிச்சயமாக வந்து உங்களால் அடுத்து போகிறதுக்கு இன்னும் வந்து ஒரு கடினமான வழிகளை வந்து நீங்கள் வந்து பார்க்க வேண்டி இருக்கும். அதை தான் சொல்கிறேன், 100% இன்வால்மெண்ட் இப்போ கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கூட ஈஸியாக உங்களால் வெற்றி அடைய முடியும். ஒவ்வொரு வருடமும் அல்லது ஒவ்வொரு தேர்வும் கடினமானதாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறதும் நமக்கு கடினமாகத்தான் இருக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களுடைய 100% இன்வால்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். அடுத்து வரக்கூடிய இனிமே பார்த்துக்கலாம், அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் எதையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இன்னும் காலம் வந்து ரொம்ப தள்ளி போகல. இன்னைக்கு தேதி 4, இன்னும் 35 நாட்கள் கிட்ட இருக்கு. இந்த 35 நாட்களும் உங்களுடைய ஒரு பெரிய கோல்டன் ஹவர்ஸாக வச்சுக்கிட்டு உங்களுடைய 100% அர்ப்பணிப்பை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். ஸோ இந்த கோல்டன் வேர்ட்ஸை விட்டுடாதீங்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுடாதீங்க. அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு தேர்வும் இன்னும் கடினமாகத்தான் இருக்கும், இன்னும் சேலஞ்சிங்காக இருக்கும். போவதற்கு இன்னும் காம்படிட்டர்ஸ் கூடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கிட்டத்தட்ட ஒரு 2000 போஸ்ட் இருக்குது. உங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 200க்கு மேலே போஸ்ட் இருக்குது. வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.